Thiru T.D.S.ரவிச்சந்திரன், பாஜக செய்ய நினைப்பதை விஜயை வைத்து செய்ய முயற்சிக்கிறார்கள் என்று அதிமுக இருந்து சொல்றாங்க. பாஜகவுடைய பி டீம்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இது அதிமுகலேருந்து இப்படி ஒரு கருத்து வந்தது எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா இப்பெல்லாம் திமுக எதிர்கருத்தே வைக்கிறது இல்லை, அதிமுக விட்டு தான் கருத்தே வைக்க விடுறாங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
புதுசா இருக்கு.
இல்லை, நிஜமாவே நீங்கள் பாருங்க, முத்துராமலிங்க தேவர் ஐயா விஷயத்தில் உண்மையிலே கோவப்பட்டிருக்க வேண்டியது திமுக. ஆனால் அதிமுக கோபம் வருது. ஏன் கேட்டால் கொடியில் அண்ணா இருக்குது, அதனால் நீ தான் பேசணும்ட்டாங்க. ஸோ அதெல்லாம் இயல்பாக இருந்துட்டு
இல்ல, RS பாரதி அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தார், பேசியிருந்தாங்க.
இல்லை, பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
திமுகவுடைய அமைப்பு செயலாளர் அதை கண்டிச்சு பேசியிருந்தார்.
அது நம்ம இங்கே திமுக சார்ந்தவர் இல்லை, ஆனால் காற்றுல எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, அதனால் நான் அதை தவிர்த்துக்கிறேன்.
இல்ல, அதனால நான் அதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, நான் சொல்லிட்டேன்.
அதாவது விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே பல கேள்விகள் வருது. நான் அந்த கேள்விகளை முதல்ல வச்சிடுறேன், பதில் அப்புறம் பார்த்துப்போம். ஏன் வராரு, எதுக்கு வராரு, யாரை இழுத்த வர்றாரு, மத அரசியல் செய்வாரா? பெரியார், அம்பேத்கர், காமராஜன் சொன்னவர் இப்போ எம்ஜிஆருங்கிறாரு. பிப்ரவரி 2ஆம் தேதி எதுக்காக தொடங்கினார்? திரைப்பட தோல்வி தான் அதுக்கு காரணமா? லியோ படம் வந்து லியோ படத்துக்கு கொடுத்த பிரச்சனைக்கு தான் அவர் அரசியலுக்கே கொண்டு வந்துருச்சா? அண்ணாமலையை எதிர்ப்பதற்கு உதயநிதியால் முடியலையா, அதனால தான் இவரை கொண்டு வராங்களா? உதயநிதி, சீமான், விஜய் என்று களம் மாறிவிடுமா? அண்ணாமலை என்று மடைமாக்க நினைக்கிறாங்களா? அதிமுகவை அப்படியே புறக்கணிக்க நினைக்கிறாங்களா? ஏன்னா அதுக்குன்னு ஒரு பெரிய வாக்கு வங்கி உண்மையிலே இருக்குங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதுக்கப்புறம் விஜய் பிரிக்க போகின்ற கிறிஸ்தவ வாக்கு யாருக்கு பாதிப்பு தரும்? திமுகவுக்கு பாதிப்பு தருமா? இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள், திமுகவோட எதிர்பார்க்குகள் யாருக்கு போகும், இப்படியெல்லாம் கேள்விகள் வருது. இன்னும் அவர் வந்து வேலையே ஆரம்பிக்கல அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு கடையை திறக்கணும்னா ஒரு பிரபலஸ்தரை கூப்பிடுறோம், ஒரு புத்தகத்தை வெளியிடணும்னா ஒரு பிரபலஸ்தரை கூப்பிடுறோம், ஒரு நல்ல செய்தியை சொல்லணும்னா ஆண்டவன் பிரபலஸ்தரை கூப்பிட்டான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு போயிடுறது நல்லது.
அது போல விஜயை வைத்து தொடங்குகிறார்களா?
ஏன்னா ஆமா தொடங்குறாங்க. இல்ல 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 ஆண்டவன் தொடரான்னு எடுத்துட்டு போங்க.
யாரோ தொடங்குகிறார்கள். ஓ, அப்படி சொல்றீங்க.
நீங்க ஆள்றவன் தொடரான்னு ஏன் எதுக்குறீங்க? அடிப்படையில
இல்ல, ஆண்டவரா ஆண்டு கொண்டிருக்கிறவர்களா?
ஆண்டாள் முன்னாள் ஆயிடும்.
இல்ல, ஆண்டவர்களா ஆண்டு கொண்டிருக்கிறவர்களா?
ஆண்டு கொண்டிருப்பவர்கள் சொல்லுங்க.
அந்த தெளிவு கேட்கிறேன்.
இல்லைங்க, நாம சொல்ற ஆண்டவன்கிறது கடவுள் தான், கடவுள் இறைவனை தான் நான் சொல்றேன், ஆள்றவங்கன்னு எடுத்துக்காதீங்கன்னு சொல்றேன்.
இறைவனை சொல்றீங்க, அப்படி தெளிவா சொல்லுங்க சார்.
அதாவது இன்னும் அவர் ஆட்டத்தையே ஆரம்பிக்கல.
ஒரு சின்ன இடைமறிப்பு, எங்க காலத்துல என்ன சொல்லுவோம்னா, ஆண்டவனை நம்பாத ஆள்பவனை நம்பும்போம்.
அதற்கு வந்து
அது மாதிரி ஆயிடக்கூடாது. அதான் சொல்ல வந்தேன்.
இல்ல அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திருமூலரை எடுத்து சொன்னோம். அதெல்லாம் அரசியல், நம்ம அதுக்குள்ள போக விரும்பல. மெக்கானிக் செய்யற வேலையை தான் சயின்டிஸ்டும் கம்ப்யூட்டர் இன்ஜினியராலையும் செய்ய முடியும். ஆண்டவன் செய்கிற வேலையை எவனும் செய்ய முடியாது. அது அப்படி எடுத்துட்டு போயிருங்க. தமிழர்கள் சினிமாவையும் அரசியலையும் குழப்பிக் கொள்வார்களா அப்படின்னு கேள்வி எடுத்து வைப்பீங்கன்னா குழப்பிக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு தெள்ள தெளிவாக பதில் சொல்லலாம். அவரும் அதே மாதிரியே நான் சினிமாவை விட்டுட்டு தான் வரப்போறேன்னு சொல்லிட்டாரு, மேட்டர் முடிஞ்சு போச்சு. இன்றைய இளைஞர்களுக்கு மதம், சாதி, உள்நோக்கம், பிரிவினைவாதம் இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டால் இன்றைய இளைஞர்களுக்கு அந்த பிரிவினைவாதம், அந்த மதம், அந்த இனம், கதையெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஸ்ட்ரைட்டாக அவங்க வந்து இந்தியன் இல்லைன்னா தமிழியன், I am Ramesh அப்படிங்கிறதோட மேட்டர் முடிச்சுப்பாங்க. மாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வந்திருக்காரா அப்படின்னு கேட்டால் ஆமா அப்படிதான் சொல்றாரு, எல்லாரையும் மாதிரி தான் சொல்றாரு.
அரசு ஊழலை ஒழிப்பேன் அப்படிங்கிறாரு, இதை என்ன சொல்றது, இந்த பிரிவினைவாதத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் எத்தனையோ பேர் இப்ப சொன்னார் இல்லையா, திமுகவை ஒழிக்கவே முடியாது. ஒழிக்க முடியாது. ஆனா அடுத்த 5 ஆண்டு காலம் அவங்க தேர்ந்தெடுத்து வந்ததே இல்லையா 71க்கு அப்புறம். ஏன் வந்ததில்லை? அவ்வளவுதான் திமுக. அவர்கள் ஒழித்தார்கள் என்று சொன்ன சாதியை இன்னி வரைக்கும் ஒழிச்சிட்டாங்களா? இல்ல. அப்படின்னா அரசியலில் எதை வேண்டுமானாலும் நீங்கள் பேசலாம், கேட்டுக்கொள்ளலாம்.
இல்ல, 13 ஆண்டு காலம் ஆட்சி கட்டில இல்லைன்னால் கூட மீண்டும் ஆட்சிக்கு வர முடிந்தது. ரெண்டே ரெண்டு உறுப்பினர்கள் மட்டுமே வெற்றி பெற முடிந்தாலும் கூட 91ல பரிதி திரு இல்ல கருணாநிதி அவர்கள் 2 பேரா இருந்தாலும் கூட அடுத்து ஆட்சிக்கு வர முடிந்தது.
நீங்க 13ஓட நிறுத்திக்க கூடாது.
இப்படி பெரும் தோல்வியையும் பெரும் வெற்றியையும் திமுக பார்த்திருக்கு.
இல்ல ரெண்டு தோல்வி, ஒரு 13 ஒரு 10 சேர்த்துக்கோங்க, அதெல்லாம் சேர்த்துக்கிட்டு பேசணும்.
இன்றைக்கு ஆட்சியிலையும் இருக்கு.
எனக்கு வந்து திமுக அழிக்கணுமா அப்படின்னு கேட்டா எதையுமே அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஜயுடைய அணுகுமுறையில அவர் வந்து யாரையும் எதிர்த்து வருவதாக எனக்கு தெரியல உண்மையை சொன்னா. ஏன்னா யாரையும் எதிர்த்து வரணுங்கிற அவசியம் இல்லை. உன்னை நீயே வென்று வந்தால் உலகம் உன் முன் தோர்த்து நிற்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச வரலாறு. ஆனா இந்த அண்ணாமலை ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த பொசிஷன்ல இருந்து
ஆனா பாஜக காங்கிரஸ் இல்லாத இந்தியான்னு சொல்றாங்களே, முக்த் பாரத்தா?
இது பாருங்க, காங்கிரஸ் இல்லாத இந்தியாவுக்கான அர்த்தத்தை நிர்மலா சீதாராமன் அம்மா துக்ளக் ஆண்டு விழால 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லிட்டாங்க.
ஏன் அப்படி சொல்றாங்க?
கேட்க விருப்பம் இல்லைன்னா அதை நீங்க சொல்லிட்டு இருங்க, அதில் வேற விஷயம்.
சுருக்கமா அனுமதிக்கிறேன், நீங்க வேணா சொல்லுங்க.
ஒரே வரியில சொல்லட்டுமா? எந்த காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்னு சொன்னா இந்த குடும்ப கட்டுக்குள் கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிற A to Z ஊழல் செய்கின்ற இந்த காங்கிரஸ் வேண்டாம். ஆனால் அந்த காந்திய பிரின்சிபலை கொண்டு வந்தா அந்த காங்கிரஸ் இருக்கத்தான் வேணுங்கிறத அவங்க உங்களுக்கு தெள்ள தெளிவா ஏற்கனவே எடுத்து சொல்லிட்டாங்க. இவருக்கு வந்து இப்ப 2026 வராரு.
ஆமாங்க, சரி, நம்ம இந்த தலைப்புக்குள்ள வந்துடும்.
10 நான்
அது என்ன திரும்ப போகுது? அப்புறம் எடியூரப்பா, கல்யாண் சிங், சிந்தியா எல்லாம் பேசினா திரும்ப அது திசை மாறிடும். நம்ம விஜய்க்கே வந்துருவோம், தமிழ்நாட்டுக்கு வந்துருவோம், விஜய்க்கு வந்துருவோம். இல்லை நானே தான் கொண்டு வர்றேன், வாங்க.
தலைப்புக்குள்ளேயே தான் மைக்க நீட்டின உடனே பேசுற அணுகுமுறை 2 பேர்கிட்ட கிடையாது தமிழ்நாட்டில். ரஜினிக்கும் கிடையாது, விஜய்க்கும் கிடையாது. மைக்க நீட்டினாங்கிறதுக்காக பேசுறது இல்லை. எதை பேசணும்னு தேர்ந்தெடுக்கிறாங்க, எதை பேசக்கூடாதுங்கிறத தேர்ந்தெடுக்கிறாங்க. ரொம்ப தெள்ள தெளிவா இருக்காங்க. ஆனால்
ரஜினி தூத்துக்குடியில பேசியது போல, ரஜினி தூத்துக்குடியில பேசியது போல
ரஜினி தூத்துக்குடியில ரொம்ப தெளிவா தானே பேசினார். அதுல இருந்து அவர் பின்வாங்கவே இல்லையே, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லையே. இன்னைக்கு நீங்க வந்து அந்த அந்த துப்பாக்கி சுட்டுல இருந்தவங்களுக்கு நீங்க உயர் பதவி தானே கொடுத்துருக்கீங்க, நீங்க ஒன்னும் தூக்கி போட்டு மிதிக்கலையே.
இறந்தவங்களுக்கு
உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? எடப்பாடி ஐயாவை ஒழிக்கணும், ஆனால் ஓபிஎஸ் வரணும், தினகரன் ஐயா வரணும், சசிகலா அம்மா வரணும்னு சொல்ற இந்த அரசியல் இருக்கு பாருங்க. செந்தில் பாலாஜி அவர்களை இப்ப அதான் நடந்துகிட்டு இருக்கு.
யார் சொல்றா அப்படி?
எடப்பாடி அவர்களை இப்ப இருக்கக்கூடாது, ஆனால் இவர்கள் பாருங்க, யாரு வேணாலும்
அப்படி யார் சார்? நீங்க பாஜக சொல்றீங்களா? இல்ல யாருன்னு தெளிவுபடுத்துறீங்க, எனக்கு தெரியல.
யாரு வேண்டுமானாலும் சொல்லட்டும். அப்படி சொல்றவங்க எல்லாருக்கும் என்னுடைய பதில் என்னன்னா, இதெல்லாம் அரசியல் இல்ல. செந்தில் பாலாஜியை பற்றி முன்னாடி ஒரு மாதிரி பின்னாடி ஒரு மாதிரி பேசுறது, வேலுமணி ஐயாவை வந்தவுடன் பார்த்துக்கிறேன் தேர்தல் போது பேசிட்டு இன்னைக்கு வாய் மூட்டு உட்கார்ந்து இருக்கிறது, ராதாகிருஷ்ணன் IPS நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் பதவியில் வைத்திருக்கிறது, இது எல்லாம் அரசியல். இது எதுவுமே வேண்டாம்னு ஆண்டவன் முடிவு பண்றான்னா யாரை உங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்று அவன் தான் முடிவு பண்றான், வந்துட்டு போகட்டும். ஆனால் விஜய் இப்படியே வந்தால் சரியா வருமான்னு கேட்டா இல்லை. இப்படி இந்த நிலையில தான் அவர் வருவாருன்னு கேட்டா இல்லை. காரணம் என்னன்னா, சர்தார் படத்துல எண்டில் வந்து ஒரு 234 தொகுதிகளில் இன்ன நேரம் நிறுத்துவேன்னு ஒரு டைட்டில் கார்டில் போடுவார். அவங்கள சில பேர் நல்லவங்க, சில பேர் வந்து அதிமுக கட்சியில் மட்டும் பேசுவாங்க, மற்ற நேரத்துலலாம் காசை நீட்டிருப்பாங்க, விட்டுருங்க. ஆனால் அவர்களை எல்லாம் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னா நீங்க சொல்ற சித்தாந்தத்தால வைக்க முடியுமா? வெறும் பணத்தை கொடுத்து மட்டும் வர வைக்க முடியுமா? பிரபலஸ்தர்களை கொண்டு வந்தால் தான் முடியும். அவங்க சொன்ன அந்த டைட்டில் சொன்ன நிறைய பேர்களை சொல்றேன். அந்த நல்லவர்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரி மக்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட தெளிவாக தெரிந்த ஒருத்தர்கிட்ட தான் வர முடியும். விஜயை வந்து நீங்க விளையாட்டா எடுத்துக்காதீங்க. விஜய் விஜய்க்காக எதிரியாக இருக்கலாம், அவரே தப்பு பண்ணி கீழே விடலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்படி அவர்களை ட்ரிபலைஸ் பண்ணாதீங்க, சிறுபிள்ளைத்தனமா நடந்துக்காதீங்க. காரணம், பெண்களின் வாக்கு என்பது கண்டிப்பாக அவரிடம் நல்லா இருக்கு. 35 40 கீழே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாக்கு.
விஜய் விஜயாக வருகிறாரா, விஜயை வரவழைக்கிறார்களா?
இல்ல விஜய் வரணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்காருங்க. உண்மையிலேயே அரசியலுக்கு வரணுங்கிற எண்ணம் அவருக்கு உண்மையிலேயே சீரியஸா இருந்தது. ரஜினி ஐயாவுக்கு அரசியலுக்கு வரணுங்கிற எண்ணமே இல்லை. அவர் அங்க ஊடகத்துல தான் வரணும் வரணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் இவருக்கு அந்த எண்ணம் இருக்கு.
என்ன அப்படி சொல்லாதீங்க, ஊடகம் சொல்லல, வேற எண்ணம் இல்லாமலா கட்சி பேரெல்லாம் மன்றத்தெல்லாம் சொல்லி அர்ஜுனமூர்த்தி எல்லாம் கொண்டு வந்தாரு.
ஆனா அப்பா பாருங்க, அந்த இல்ல நீங்க நான்
ஊடகத்தில் அப்படியே போற போக்குல சொல்லிட்டு போறீங்களா? அப்படியே அவருடைய உள்ள கிடைக்கையில பல முறை வெளிப்படுத்தியிருக்காரு. அவரு சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னாரு.
96ல இருந்து 2021 வரைக்கும் நடந்த பிட் பாக்கெட்டுக்கு இவங்க காரணம்னு சொல்றேன். 2021 நடந்த சர்க்கிளுக்கு யார் வேணாலும் காரணமா இருந்துட்டு போட்டோம், அது எனக்கு முக்கியம் இல்லை.
ஊடகம் நீங்க சொல்றது சோ திரு குருமூர்த்தி அவங்களோட சுருக்கிடுறீங்களோ? அப்ப ரஜினிக்கு சொல்றப்ப
யார இந்த பாருங்க, ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு நம்ம ஊடகம் அப்படின்னு நான் சொல்லும்போது அதுல எல்லாரும் வருவாங்க. யாருங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. சோ ஐயாவோ அல்லது குருமூர்த்தி ஐயாவோ ரஜினியை வரணும்னு சொல்லல, வேண்டாம்னு சொல்ல, சோ ஐயா வந்தா நல்லதுன்னு பல முறை சொல்லியிருக்காரு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் சொன்ன வெறு சில ஆட்கள்ல அவரும் ஒருத்தர். ஆனா இப்ப கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, மோடி ஐயா 4 சாதி தான் இருக்கு, நான் அதை உயர்த்தணும், பெண்கள், இளைஞர்கள், ஏழைகள், விவசாயிகள் அப்படின்னு தெளிவா சொல்றாரா? ரஜினி ஐயா வரேன்னு சொல்லும் பொழுது ஆன்மீக அரசியல் அண்ட் சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு சொல்றாரா? அண்ணாமலை ஐயா கவர்னன்ஸை பாருங்க, பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரா? அப்படி தன்னுடைய இலக்கை விஜய் அவர்கள் சொல்லிக் கொள்ளவில்லை என்று சொன்னா அவர் வர்றதுனால 5 பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. ஆனால் நோக்கம் வேறுபட்டால் அப்பாவா இருந்தாலும் எதிர்ப்பேன், தாத்தாவா இருந்தாலும் எதிர்ப்பேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் இவரிடம் இருந்ததுங்கிறதையும், ரஜினியை எதிர்த்து கருத்து சொல்லுவது அப்படிங்கிறது வந்து இந்த காக்கா கழுகு கதையில சொல்லணும், அது ரஜினிக்கு புரிந்தால் போரும், என்னுடைய தொண்டர்களுக்கு புரிந்தால் போரும் அப்படிங்கிற அளவுல சொன்னதும் நான் இது வரைக்கும் விஜய் கிட்ட பார்த்த நல்ல விஷயங்கள்.
எண்ணி துணிஞ்சிட்டாருங்கிறீங்க.
ஆனால் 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 இதுதான் என்னுடைய இலக்கு, இதுதான் என்னுடைய பாதைன்னு சொல்லாம சீமான் ஐயா மாதிரி அவங்க வேஸ்ட்டு, இது தப்பு, அதுல வந்து பிரயோஜனம் இல்லை, இதையெல்லாம் ஒழியணும் அப்படிங்கிற நெகட்டிவிட்டிக்குள்ள அவர் போனார்னா 10% ஓட்டை 2026 வாங்கினா அதோட கீழே இறங்கிடுவாரு.
பேசுவோம். ரவிச்சந்திரன் குறுக்கிட்டீங்க.
சொன்ன ஒரு கருத்துக்கு மட்டும் பதில் சொல்லிடுறேன், இன்னொரு கருத்து நான் சொல்லும்போது அதை சரியா புரிஞ்சுக்கோங்க, அதுக்கு நான் அடுத்தது வரேன். தேவர் மகன் கமல் ஹிப்பியா இருக்கிற வரைக்கும் வேற விதமா இருக்கலாம். அப்பா செத்ததுக்கு அப்புறம் அந்த ஊரினுடைய தலைவராக வரணும்னா ஒரு கெட்டப்பில் வரணும். அந்த கெட்டப்பை தான் இவர் எடுத்துக்கிட்டாரு. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாமல் மற்ற பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்கிற அந்த மதவாதம் நல்லது அப்படின்னு சொன்னால் இவர் பொட்டு வச்சுக்கிட்டதுல எந்த தப்பும் இல்லை, பொட்டு அழிச்சா கூட எந்த தப்பும் இல்லை. ஏன்னா இவர் வந்து வேற மதத்தை சார்ந்தவர்.
சரி, அடுத்து வந்துடும்.
ரஜினியை தவிர்த்து விட்டதாக நினைத்து சிலாகித்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஆண்டவன் வந்து ரஜினியோட ரெண்டு பகுதியான ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று விஜய்னு கொண்டு வந்திருக்கான் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதிமுக எதுக்காக இந்த கதைகள் எல்லாம் பேசுது அப்படின்னு சொன்னா, எம்ஜிஆர் ஐயா இருந்த வரைக்கும் திமுகவும் அதிமுகவும் நாடோடி மன்னன் ரெண்டு எம்ஜிஆர் மாதிரி இருந்தது. ஜெயலலிதா அம்மா இருக்கும்பொழுது திமுக அதிமுகங்கிறது எங்க வீட்டு பிள்ளை ரெண்டு எம்ஜிஆர் மாதிரி இருந்தது. இப்போ எடப்பாடி ஐயா காலத்துல வந்து நீரும் நெருப்பும் எம்ஜிஆர் மாதிரி ஆயிடுச்சு. இங்க அடிச்சா அங்க வலிக்குது, அங்க அடிச்சா இங்க வலிக்குது, என்னன்னு தெரியல, சியாமிஸ் சைல்டா மாறிட்டு இருக்கு. எனக்கு விஜய சீரியஸா எடுத்துக்கணும் அப்படின்னு இருந்தால் நான் சீரியஸா எடுத்துக்கல ஐயா. விஜய் ஐயாவை இன்னி வரைக்கும் நான் சீரியஸா எடுத்துக்கல. ஆனால் விமர்சனம் செய்ய வேண்டிய ஒரு ஆளாக நான் பார்க்கல.
இல்ல, இந்த இந்த நீங்க சொல்லியிருக்கிற எடுத்துக்காட்டு ஓமை வந்து ஏற்புடையதா என்று தெரியல, பொருத்தமா என்று தெரியல.
அந்த அடிப்படையில் நான் உங்களுக்கு சில கருத்து, ஒரு 3 கருத்து மட்டும் சொல்லிடுறேன். தெளிவான ஓமை, அதை மக்கள் புரிஞ்சுக்க விளக்கணும்னா நான் விளக்குறேன்.
வேற என்ன தெளிவாக விட நீங்க சொல்லலாம்.
நீரும் நெருப்பும் எம்ஜிஆருங்கிறது ரெண்டு சியாமிஸ் வந்துட்டாமா, கடந்துட்டு வந்துடலாமா?
இல்ல, அதை கடந்து வந்துருங்க, அதை கடந்து வந்துருங்க, வந்துருங்க, சொல்லிட்டீங்க.
பேசும் பொழுது தமிழ்நாடு என்றும் தமிழகம் என்றும் பயன்படுத்துவதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம். தேவையில்லாமல் அது ஆளுநர் விஷயத்துல நீங்க வேற விதமா கொண்டு போனீங்கிற காரணத்துக்காக
பேசும்போது பயன்படுத்துவது என்பது வேறு, ஒரு கட்சிக்கு பெயராக வைப்பது என்பது வேறு.
இங்க பாருங்க, தமிழ்நாடு வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், இந்த ரெண்டுத்துல எது எனக்கு சுலபங்கிறத நான் முடிவு பண்ணணுமா, நீங்க முடிவு பண்ணணுமா, இல்ல ஒரு நியூமராலஜிஸ்ட் முடிவு பண்ணணும்?
யார் கட்சியை தொடங்குறாரு?
இவ்வளவுதானே மேட்ரு, அதுக்கு மேல வேற ஒன்றும் இல்லையே.
அப்ப யாரோ முடிவு பண்ணியிருக்காங்க.
TNVK அப்படின்னு முடிவு பண்ணணுமா, TVKன்னு முடிவு பண்ணணுமாங்கிறத நான் தான் முடிவு பண்ண மொழியை நீங்க முடிவு பண்ணக்கூடாது.
இல்ல, அதை டீன்னு போட வேண்டியதில்லை. டிவிகேன்னு சொல்றப்ப, தமிழ்நாடுன்னு சொல்றப்ப டி மட்டும் போட்டுக்கலாம். அது என்ன ஒன்றும் கட்டாயம் இல்லை.
இங்க பாருங்க,
அது அவர் விருப்பம். யாரோ சொல்லியிருக்காங்க, தேர்வு செய்திருக்காங்க, நம்ம வந்துருவோம்.
ஆளுநர் ஐயா சொல்லும்
சரி,
பொழுதும் தமிழ்நாடுங்கிற பேரு பிரிவினைவாதிகளுக்கு வேற அர்த்தம் சொல்லுதுன்னா சொன்னாங்க. அதை ஒரு விமர்சன பொருளா மாத்திட்டதுனால அதை நீங்க விஜய் கிட்ட திணிக்கிறீங்க.
திணிக்கல, அப்படி ஒரு விமர்சனம் வருது, வர்றதை எடுத்து சொல்றான், வர்றதை சொல்றதானே எங்க வேலை.
ஆனால் அப்படி இருந்தா I think அவர்
திணிக்கிறது இல்லை, திணிக்கிறது.
அதை கண்டிப்பா கடந்து போயிருவார், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு எலெக்ஷன்ல சைக்கிள்ல வந்த மாதிரியான சேஞ்ச் ஓவர் ஷார்ட்டா அவர் வருவார் அரசியல்லன்னு சொன்னா அவரை பி டீம்னு சொல்ல வேண்டிய அவசியமே கூட இல்லை, இசட் டீம்னு சொல்லி புறந்தள்ளிடுவாங்க. அவர் வந்ததுன்னா தனக்குன்னு ஒரு தெள்ளத்தெளிவான ஒரு தனித்துவத்தோட வரணும். திரைப்படத்துல அவருக்குன்னு ஒரு தனித்துவம் ஒரு 15 படங்களுக்கு பிறகுதான் வந்தது. முதல் 15 படங்களை பத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியாது. அதுல ஆபாசம் இருந்தது, விரசம் இருந்தது. அதிலிருந்து கடந்து வந்துட்டு அவர் வந்து தன்னுடைய பாதையை வேற விதமா மாத்திக்கிட்டாரு. அதே மாதிரியே அரசியல்லையும் அவர் தன்னை மாற்றிக்கொண்டார் என்று சொன்னால், பொட்டு வைத்துக் கொண்டு வருகின்ற தைரியம் தமிழகத்தில் ஒருத்தனுக்கு இருக்கும்னு சொன்னா அவனை ஆண்மகன்னு நான் சொல்லுவேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.